Hello all, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய மூலிகையோட பேர் வந்து Balloon Vine. அதாவது நீங்க இப்போ பார்க்கறது வந்து முடக்கித்தான். இதுக்கு இன்னொரு பேர் வந்து கார்டியோஸ்பெர்மம் ஹாலிகேபம் அப்படிங்கிறது. இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூட்டு வலி, முழங்கால் வலி, இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கதவு இருக்கு. நம்ம கதவுல ஹிஞ்சஸ் இருக்கும். நம்ம கதவை திறந்து திறந்து மூடும்போது என்ன ஆகும், அந்த ஹிஞ்சஸ்லாம் வந்து கொஞ்சம் நாளடைவில் மக்கார் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கு ஒரு ஆயில், ஒரு கிரீஸோ ஆயிலோ போட்டு ஸ்மூத் பண்ணுவோம். அப்போதான் அந்த கதவு வந்து அழகாக ஸ்மூத்தாக திறந்து மூடும். அதே மாதிரி தான் நம்மளுடைய மூட்டுகள் எல்லாமும் நம்ம எப்போவுமே மூமெண்ட்லேயே இருக்கோம், ஆல்வேஸ் ஆன் மூமெண்ட் இல்லையா? மெயினாக கால் மூட்டுகள்லாம் பார்த்தோம்னா நம்ம மூவ் பண்ணிகிட்டே இருக்கோம். நம்மளுக்கு இயற்கையாகவே சைனோவியல் ஃப்ளூயிட், ஜவ்வு அதெல்லாம் இருக்குது, நேச்சுரல் ஜெல் இருக்குது, அதனால ஸ்மூத்தனிங் கிடைக்கும். ஆனால் நாளாக நாளாக வேர் அண்ட் டியரில் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து யூஸ் ஆக ஆரம்பிக்கும். அப்போ இன்ஃப்ளமேஷன் ஆகும். அந்த இன்ஃப்ளமேஷனால் தான் நம்மளுக்கு ஜாயிண்ட் பெயின் வருது. அதை ரெடியூஸ் பண்ணுறது, இந்த இன்ஃப்ளமேஷனை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த முடக்கித்தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த முடக்கித்தானில் நிறைய பலன்கள் இருக்குங்க. இது வந்து உள்ளுக்கும் சாப்பிடலாம், வெளிப்பூச்சாவும் இதை யூஸ் பண்ணலாம். வெளிப்பூச்சா யூஸ் பண்ணணும்னா இதை நீங்கள் விளக்கெண்ணையோட இதை சேர்த்து காய்ச்சி உங்களுக்கு நீ பெயின் எங்கே இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த முடக்கித்தான் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி மூட்டு வலி இருக்கிறவங்க நிறைய மெடிசன்ஸ், இன்ஜெக்ஷன்ஸ் இதெல்லாம் போடுவாங்க. ஏன் இந்த மூட்டு வலி வருது முதல்ல அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபிசிக்கல் இன்ஆக்டிவிட்டி, சன்லைட் எக்ஸ்போஷர் குறைச்சலாக இருக்கிறதுனால போன் ஸ்ட்ரென்த் வந்து லாஸ் ஆகுது. அப்படி இருக்கிறவங்க இந்த செயற்கையாக அந்த இன்ஜெக்ஷன் மருந்துக்கெல்லாம் படுத்தி இந்த மாதிரி இயற்கையாக முடக்கித்தானை வந்து 2 days in a week சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நீ பெயின் ரெடியூஸ் ஆகும். இந்த கட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூரிக் ஆசிட் கிறிஸ்டல்ஸ் வந்து ஜாயிண்ட்ல டெபாசிட் ஆகும். அதனால அவங்களுக்கு சிவியர் பெயின் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க இந்த முடக்கித்தானை சாப்பிடும்போது ரிலீஃப் கிடைக்கும். ஏன் அப்படின்னா இந்த முடக்கித்தான் என்ன பண்ணும்னா இந்த யூரிக் ஆசிட் கிறிஸ்டல் எல்லாம் கரைச்சி யூரின் வழியாக ரிலீஸ் பண்ணிடும். நம்ம பாடியில எங்க யூரிக் ஆசிட் கிறிஸ்டல்ஸ் இருந்தாலும் அதை இந்த முடக்கித்தானை ரெகுலராக சாப்பிடும்போது அது வந்து என்ன பண்ணும்னா அது வந்து அதை கரைச்சி நம்ம யூரினோட ரிலீஸ் பண்ணிடும். இந்த முடக்கித்தானை சூப்பாக பண்ணி சாப்பிடலாம், துவையல் பண்ணி சாப்பிடலாம், சட்னி பண்ணி சாப்பிடலாம், தோசை மாவுல சேர்க்கலாம். இதில் அதிகமாக நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. Piles, constipation, menopause, arthritis, bone strength, bone வந்து வீக்காக இருக்கிறவங்க, நீ ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாரும் இந்த முடக்கித்தானை ரெகுலராக சாப்பிடலாம். நான் சொன்னேன் இதை வந்து இதில் இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி முதல்ல வந்து இன்ஃப்ளமேஷனை ரெடியூஸ் பண்ணும். ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி இதை வந்து வெளிப்பூச்சாவும் யூஸ் பண்ணலாம். விளக்கெண்ணையோட வதக்கி மூட்டு வலியில் கட்டும்போது வலி குறையும். இதில் ஏன்னா ஆன்டிபயோட்டிக் ப்ராப்பர்ட்டிஸ் நிறையா இருக்குது. மூணாவது பார்த்திங்கன்னா பிளட்ல இருக்கிற யூரிக் ஆசிட் லெவலை குறைக்கிறதுனால கட் ப்ராப்ளம்லாம் ரெடியூஸ் ஆகும், இருமல் குறையும், காய புண்ணெல்லாம் வந்து குணமாக்கும். விட்டமின்ஸ், மினரல்ஸ், இதில் நிறைய கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் இருக்குது. அதாவது ஃப்ளாபினாய்ட்ஸ் அப்படிங்கிற கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ்லாம் நிறையா இருக்குது. அல்சரை வந்து இது வயிற்று புண்ணு, எங்கே புண்ணு இருந்தாலும் இது வந்து குணமாக்கும். பாக்டீரியா, வைரஸ் அதுக்கெல்லாம் வந்து ஃபைட் பண்ணும். அதனால் டைரியா, ஃபீவர் இருக்கிறவங்களாம் இதை சாப்பிடலாம். அவங்களுக்கு வந்து நல்ல ரிலீஃப் கிடைக்கும். பெயின் கில்லிங் ஏஜென்ட், ஏன்னா இது ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி. அதனால தான் இதுக்கு பேரே முடக்கு அறுத்தான் அப்படின்னு பேர். மென்ஸ்ட்ருவல் கிராம்ப்ஸ் இருக்கிறவங்க இதை சாப்பிட்டாங்கன்னா ரெடியூஸ் ஆகும். ஸ்கின் ப்ராப்ளம், இயர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை சாப்பிடலாம். மெயினாக பெயினுங்க, ஜாயிண்ட் பெயின் எல்லாத்தையுமே ரெடியூஸ் பண்ணும். ஏன் அப்படின்னா இதில் ஒரு வழவழப்பு தன்மை இருக்கும். இந்த முடக்கித்தானை நீங்கள் சமைக்கும் போதே ஒரு வழவழப்பு தன்மை இருக்கும். அதனால அதில் நீர்த்தன்மை இன்க்ரீஸ் ஆகிறதுனால நம்மளுக்கு ஃப்ரிக்ஷன் கிடைச்சி இன்ஃப்ளமேஷன் ரெடியூஸ் ஆகி பெயின் ரெடியூஸ் ஆகும். இதை நான் சொன்ன மாதிரி ரசம், கீரை, சூப், தோசை இதில் வேணாலும் பண்ணலாம். இப்போ நம்ம இதை ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம இதை எப்படி முடக்கித்தான் தோசை பண்ணுறதுன்னு காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க, முதல்ல ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம முடக்கித்தான் ஹார்வெஸ்ட் பண்ணோம் இல்லையா, இந்த முடக்கித்தான் தோசைக்கு நம்ம இப்போது வெத்தலை, நம்ம தோட்டத்துலேருந்து வெத்தலை இருக்குது, வெத்தலையும் எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஓமவல்லியும் கொஞ்சம் எடுத்துக்க போகிறோம். இந்த ஓமவல்லி வெத்தலை போட்டு இந்த முடக்கித்தானோட எப்படி தோசை பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன்.
நம்ம ஓமவல்லி, வெத்தலை, முடக்கருத்தான் மூணையும் நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். இதை வச்சு எப்படி தோசை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம முடக்கித்தான் தோசை செய்யறதுக்கு நம்ம எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். இலையெல்லாம் முடக்கித்தானை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஓமவல்லி எடுத்து வச்சுருக்கேன் வாஷ் பண்ணி. வெத்தலை எடுத்து வச்சுருக்கேன். ஜீரகம் கொஞ்சம் எடுத்துக்க போகிறோம். மிளகு, உப்பு, சின்ன வெங்காயம். இப்போது இதெல்லாம் போட்டு நம்ம முதல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். மிக்சியில் போட்டு பேஸ்ட் பண்ணிக்க போகிறோம். மிளகு, ஜீரகம், சின்ன வெங்காயம் தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கோம் அது, முடக்கித்தான், ஓமவல்லி, வெத்தலை, இந்த மாதிரி தோசையோட இந்த தோசைன்னு இல்லை, எதோடையாவது நம்ம இந்த மாதிரி கீரையோ எதையோ ஹெர்ப்ஸை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி அதோட சேர்த்து இன்டேக் பண்ணிக்கணும். ஸோ அப்போ நம்மளுக்கு அந்த ப்ராப்பர்ட்டிஸும் நம்மளுக்கு கிடச்சிரும். இந்த டிஷ்ஷுக்கு வேண்டிய உப்பு, இந்த தோசையிலேயே நம்மளுக்கு உப்பு இருக்கும், அதனால் இதுக்கு வேண்டிய உப்பை மட்டும் தான் போட்டிருக்கோம். இப்போ இதை நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதை பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம இந்த பேஸ்ட் அரைச்சின்னு வந்துட்டோம். இதில் என்ன இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன் திரும்பி. முடக்கித்தான், ஓமவல்லி, வெத்தலை, ஜீரகம், மிளகு, உப்பு, இதை வச்சு அரைச்சிருக்கோம். இப்போ இந்த பேஸ்ட் ரெடி ஆகிடுது. இந்த பேஸ்ட் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தோசை மாவோட நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க, ஏன்னா வந்து அப்புறம் லிக்விட் ஆகிடும். அதனால் அதுலேயே நம்மளுக்கு வழவழப்பு தன்மையெல்லாம் இருக்கும். அதனால் தண்ணி ரொம்ப தண்ணியே தேவைப்படாது இன்ஃபேக்ட். இப்போ நம்ம தோசை மாவு ஓட நம்ம கலக்க போகிறோம். அதை கலந்துட்டு இப்போ தோசையாக வாக்க போகிறோம்.
தோசை வாக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம முடக்கித்தான் தோசை ஊற்ற போகிறோம். ஹெல்த்தியான முடக்கித்தான், ஓமவல்லி, வெத்தலை, மிளகு, ஜீரகம் எல்லாம் சேர்ந்த ஒரு தோசை அது. கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். தோசை ரெடி ஆனோன்னு உங்களுக்கு காட்டுறேன். நம்மளோட முடக்கித்தான் தோசை ரெடி ஆகிடுது. இதை வந்து ஒரு நல்ல சட்னியோட நீங்கள் சர்வ் பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான, ரொம்ப ஹெல்த்தியானங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இது. டின்னருக்கு சாப்பிட்லாம், பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.